Hello everyone, welcome to my channel Suba Sphere. இந்த வீடியோவில் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லக்கூடிய சித்திரை 1 அந்த நாளோட vlog தான் பார்க்க போகிறீங்க. முதல் நாளே வந்து அம்மா வந்து வீட்டு வாசலில் கோலம்லாம் போட்டாங்க. சித்திரை திருநாளுங்கிறதுனால ஒரு பழத்தட்டு மாதிரி ஒரு கோலம் தான் போட்டிருந்தாங்க. கலர்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கினதுங்கிறதுனால கொஞ்சம் ஃபேட் ஆயிடுச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதான் நாங்கள் போட்ட கோலம். அண்ட் மொதல் நாள் நைட்டே வந்து சில ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க் இருக்கும், அதெல்லாம் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். இதில் ஃபர்ஸ்ட் ஒர்க்காக வந்து கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கனி காணுதல் பார்க்குறதுக்கு காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது இந்த பழத்தட்டை தான் இருக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு அந்த தட்டில் தேவையான பழங்கள் எடுத்து வச்சோம். பழங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக வந்து முக்கனிகள் இருக்கணும், மா பழ வாழை இருக்கணும்னு சொல்லுவாங்க. சப்போஸ் நம்ம கிடைக்கல அப்படின்னா நம்மக்கிட்ட என்ன பழங்கள் இருக்கும், வாழைப்பழம் எப்பயும் கிடைக்கும், அந்த வாழைப்பழத்தை வச்சுட்டு ப்ளஸ் நமக்கு என்னென்ன பழங்கள்லாம் இருக்கோ அந்த பழங்கள்லாம் அந்த தட்டில் எடுக்கணும். பட் நாங்கள் ஓரளவுக்கு எல்லா முக்கனிகளும் வாங்கிட்டு அது கூட கொஞ்சம் அடிஷ்னலாக சில ஃப்ரூட்ஸும் வாங்கியிருந்தோம். ஸோ அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு இருந்தோம் தட்டில். அண்ட் மெயினாக ஃப்ரூட்ஸோடு வந்து நம்ம கண்ணாடி, நம்மக்கிட்ட இருக்க ஏதாவது ஒரு காசு, அப்புறம் ஒரு நகை, அதெல்லாம் வந்து நம்ம வைக்கணும். ஸோ செல்வங்கள் பழங்கள் எல்லாமே வச்சுட்டு காலையில் வந்து எந்திரிக்கும் போது ஃபஸ்ட்டு அந்த தட்டை பார்த்துட்டு அப்புறம் நம்ம மற்ற வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு எல்லா வளங்களும் செல்வங்களும் வந்து அந்த வருஷம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த கனி காணுதலுக்கு எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அதோடய வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் இதெல்லாமும் அம்மா வைப்பாங்க. முக்கனிகள் தான் பார்த்தா போதுமா, பட் அம்மா வந்து மஞ்சள் குங்குமம் அதெல்லாமும் எடுத்து வச்சு அந்த தட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அந்த கனி காணுதல் தட்டை வந்து எடுத்து வச்சுட்டு அதெல்லாமே ரெடி பண்ணி எங்கள் பெட்டு பக்கத்தில் வச்சுட்டு நைட்டு வந்து படுத்துட்டோம். தென் மார்னிங் எழுந்திரிச்சு ஃபஸ்ட்டு நாங்கள் எல்லாருமே வந்து அந்த கண்ணாடி வழியாக அந்த பழங்களை பார்த்துட்டு தென் அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். மார்னிங் எந்திரிச்சு மாக்கோலம் போட்டுட்டு இருந்தோம். மாக்கோலம் நைட்டே போட்டு வைக்கல. அண்ட் மெயினாக வந்து இந்த தமிழ் வருஷ பருப்புக்கு வேப்பம்பூ தேவை. அதுக்காக பக்கத்து வீட்டில் போயிட்டு கொஞ்சம் அந்த வேப்பலை கொத்து கம்ப்ளீட்டாக பறிச்சுட்டு வந்தோம். வேப்பம்பூ, இந்த வேப்பம்பூ எதுக்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து அறுசுவைகள் வந்து அந்த டேட்டில் சமைக்கணும் அப்படிம்பாங்க. பட் நம்ம கசப்புக்கு வந்து பாவக்காயோ எதுவுமே காயாக சமைக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம சமையலில் வந்து கொஞ்சோண்டு வந்து இந்த வேப்பம்பூ தூவணும். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து இந்த வேப்பம்பூ பறிச்சுட்டு வந்தோம். அது வந்து கொஞ்சம் மரம் மாதிரியே பறிச்சதுனால அந்த அம்மனுக்கு பின்னாடி அந்த பறிச்சு அந்த வேப்பலையை வச்சுட்டோம். தென் மெயினாக உப்பு மஞ்சள், எல்லா படையலுக்கும் உப்பு மஞ்சள் வந்து வைப்பாங்க அம்மா. அது வந்து புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அப்புறம் வெல்லம் அரிசி எல்லாமே சாமி தட்டில் வச்சுட்டு தென் நம்ம கனிக்காணுதல் ப்ரிப்பேர் பண்ண பார்த்திங்கன்னா அந்த தட்டையும் சாமிக்கிட்ட வச்சுட்டு அலங்காரம் பண்ணியாச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து அப்பா வந்து நமக்கு அந்த மா இலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மா இலை கொத்து வந்து நிலவாசப்படியில் கட்டிட்டார். அண்ட் அப்புறம் நான் வந்து அந்த பறிச்சுட்டு வந்த வேப்பம்பூவை வந்து என்னோடய சாப்பாட்டில் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தூவிட்டு, ஏன்னா கசப்பு சுவை சேரணும் இல்லையா, இனிப்பு புளிப்பு துவர்ப்பு எல்லாம் பண்ணுவோம். பட் கசப்பு நம்ம சமைக்க மாட்டோங்கிறதுனால வேப்பம்பூ வடிவில் அந்த கசப்பை வந்து சாப்பாட்டில் வந்து நம்ம வந்து தூவிடுவோம். அண்ட் அடுத்து வந்து அம்மா வந்து விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. நிலவாசப்படியில் 2 விளக்கு ஃபஸ்ட்டு ஏற்றணும். அதை தொடர்ந்து நம்ம வந்து பூஜை அறையில் இருக்கிற எல்லா விளக்கையும் ஏற்றணும். அந்த விளக்கு தான் அடுத்து அம்மா ஏற்றிட்டு இருந்தாங்க. விளக்கு ஏற்றிட்டு பூஜையை தொடர வேண்டியதான்.
விளக்கேற்றிட்டு ஊதுபத்தியெல்லாம் பொருத்தி முடிச்சதுக்கப்புறம் நம்ம சாமிக்கு சாப்பாடு போட வேண்டியதான். சாமிக்கு என்னெல்லாம் சமைச்சிருந்தோம்னு பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ளீட் மீல்ஸ் தான், அறுசுவை உணவு தான் படைச்சிருந்தோம். அதுக்கு வந்து என்னென்ன படைச்சிருந்தோம்னா சாதம், சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு, வறுவல், மாங்காய் பச்சடி, வடை, அப்பளம், தயிர் பச்சடி, பாயாசம், இந்த மாதிரி வந்து ஒரு வெரைட்டியாக சாப்பாடு வந்து அந்த அறுசுவை உணவும் வந்து சாமி இலையில் பரிமாறிட்டு சாமிக்கு வந்து நம்ம தேங்காய் உடச்சி அர்ச்சனை பண்ண வேண்டியதுதான். அதான் இப்போ தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு தீபாராதனை காமிக்கிறதுக்காக தூபம் போட்டாங்க. அதாவது சாம்பிராணியெல்லாம் போட்டு முடிச்சுட்டு தென் சாமிக்கு வந்து தேங்காய் உடச்சி நம்ம வந்து தீபாராதனை காமிச்சு நம்மளோட அந்த பூஜையை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதான் கண்டினியூஸாக பார்க்க போகிறீங்க, தொடர்ந்து பாருங்கள். தீபாராதனை காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் மெயினாக நாங்கள் வந்து அப்பா அம்மா கிட்டே வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம். அம்மா வந்து அப்பாட்ட ஆசீர்வாதமும், நானும் தங்கச்சியும் அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த வருஷம் ரொம்பவே எங்களுக்கு சிறப்பான வருஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ப்ளஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம். அண்ட் அடுத்ததாக வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷம் வருது அப்படின்னா எங்கள் நெய்பர்ஸ்க்கு நாங்கள் வந்து ஸ்வீட்ஸ் வந்து ஷேர் பண்ணுவோம். இந்த தடவை எங்கள் ரெண்டு நெய்பர்ஸ்க்கும் நாங்கள் வந்து ஃபுல் லஞ்ச் மெனு வந்து நாங்கள் சமைச்சதை வந்து ஒரு ஷேர் பண்ணோம். யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு விசேஷம் டைமில் உங்கள் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு உங்களோட அந்த சமைச்ச சாப்பாடை ஷேர் பண்ணுவீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஃபைனலி இதுதான் நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடோட இலை. கம்ப்ளீட்டாக வந்து இந்த மீல்ஸ் வந்து ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்பவே சூப்பராக போச்சு எங்களுக்கு தமிழ் வருஷ பிறப்பு. அண்ட் இதோட இந்த vlog முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி இன்ட்ரெஸ்டிங் இன்னொரு vlogல சந்திக்கிறேன். டாடா, பாய்.